குடமுழுக்குன்னா என்ன? குடமுழுக்குல ரெண்டு குடமுழுக்கு இருக்குன்னா உயிர்ப்பு குடமுழுக்கு, புத்துயிர்ப்பு குடமுழுக்கு. அப்படின்னா என்ன? சிலை. சிலைனா என்ன? கல். அந்த கல் கல்லை வணங்கும் கடவுளாக மாற்றுவதற்குரிய வழிமுறைகளை தொகுத்து கொடுப்பவர் தான் நமது தமிழர்கள். அந்த குடமுழுக்கை முதல் முதல்ல ஒரு சிலையை, ஒரு கோயிலை முதல் முதலாக நிறுவனம் என்றால் அதற்கு உயிர்ப்பு குடமுழுக்கு. அதுக்கு அப்பதான் உயிர் கொடுக்கிறோம் அந்த சிலைக்கு, அது உயிர்ப்பு குடமுழுக்கு. பிறகு மூன்றாண்டுகளுக்கு ஒரு முறை, ஆண்டுக்கு ஒரு முறை, எட்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை, பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை புத்துயிர்ப்பு செய்கிறோம். முதல்ல உயிர்ப்பு செய்து விட்டோம். ஒவ்வொரு ஆண்டும் அல்லது மூன்று குறிப்பிட்ட கால இடைவெளி கொண்டு திரும்பவும் புத்துயிர்ப்பு செய்ய வேண்டும். Charge, recharge. இந்த இரண்டு முறைகளிலேயுமே அறிவியல் பூர்வமாக நடக்கிறது தான் நமது தமிழர்கள் பண்பாடு, தமிழர்கள் முறை. ஒரு தமிழ்நாட்டில் தமிழ் மன்னர்கள் கட்டிய கோயில்ல அங்க இருக்கிற கோயில்கள்ல இருக்கிற கல்வெட்டுக்கள் எல்லாம் இப்ப பிற்காலத்தில் வந்த சில கல்வெட்டுக்களை தவிர மற்றவை எல்லாமே தமிழ்ல தான் இருக்கின்றன. ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு தமிழ் பெயர் இருக்கிறது. கடவுளுக்கும் கடவுள் இறைவிக்கும் ஒரு தமிழ் பெயர் இருக்கிறது. அந்த தமிழ் பெயரை திட்டமிட்டு வேற்று மொழியில் மாற்றி வைத்திருக்கிறார்கள். இவ்வளவும் தமிழுக்கு இருந்த பிறகும் குடமுழுக்கில் நாம போராட வேண்டி இருக்கிறது. சரி, போராட வேண்டி இருக்கிறதுங்கிறதே ஒரு அவல நிலை என்று சொன்னால் அந்த போராட்டம் வெற்றிகரமாக இருக்கிறதா என்றால் பெரும்பாலும் அவமானத்துக்குரியதாகவும் பெரும்பாலும் மறுக்கப்படுவதாகவும் திட்டமிட்டு மறுக்கப்படுவதாகவும் ஒதுக்கப்படுவதாகவும் தீண்டாமையை வலியுறுத்துவதாகவும் தான் இருக்கிறது. ஐயா மணியரசனார் அவர்கள் தான் தஞ்சாவூர் குடமுழுக்கு நடக்கும் பொழுது தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பாக முதல் முதல்ல வழக்கு தொடுத்து தமிழில் நடத்தப்பட வேண்டும் அப்படின்ட்டு தீர்ப்பு வாங்கினார்கள். அப்ப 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 நாங்கள் எல்லாரும் தமிழ் தேசிய பேரியக்கம் பல தமிழுக்காக குடமுழுக்கு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்த அனைத்து இயக்கங்களும் ஒன்று சேர்ந்து ஒரு கருத்தரங்கம் கூட நடத்தினோம். எல்லாம் சிறப்பாக நடத்தினோம். ஆனால் அங்கு குடமுழுக்கு தமிழ் ஒலித்தது. தமிழ் ஒலித்ததுக்கு பேரு தமிழ்ல குடமுழுக்கு நடந்ததுங்கிறதுக்கு ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்கிறது. ஒரு திருமண வீட்டில் பாட்டு போடுவாங்க, சினிமா பாட்டு பாடல்கள் பாடல்கள் போடுவார்கள், நாட்டுப்புற பாடல்கள் போடுவாங்க, அதெல்லாம் லவுட் ஸ்பீக்கர்ல போட்டு ஊர் முழுவதும் கேட்டுக்கொண்டிருக்கும். ஆனால் திருமணம் நடக்கும் பொழுது இன்னாருக்கும் இன்னார் மகனான இன்னாருக்கும் இன்னாருக்கும் திருமணம் நடக்கிறது, இதற்குரிய இவர்கள் இவ்வளவு இப்படி இப்படி வாழ்வாங்கு வாழட்டும், இந்த கடவுளர்கள் வளர் வரட்டும், இந்த கடவுளர்கள் அருள்புரியட்டும், இவர்கள் காப்பாகட்டும், இப்படி சொல்லக்கூடிய மந்திரங்கள் தான் மந்திரங்கள். இதுதான் திருமணத்தை நடத்தி வைக்கிறது. வெறுமன ஒலிபெருக்கில் போடப்படும் பாடல்கள் அல்ல.
அந்த கோயில்களில் குடமுழுக்குல எல்லாம் என்ன நடந்துச்சுது? முதன்மையாக ஒரு குடமுழுக்கில் இருக்கிறது மூன்று இடங்கள். ஒன்று கருவறை, இரண்டாவது அந்த கலச கோபுர கலசம், மூன்றாவது அந்த கலசத்தில் கலசத்திலும் கருவறை கடவுளருக்கும் ஊற்றப்படுகின்ற அந்த புனித நீரை உருவாக்குகின்ற நீரை புனித நீராக மாற்றுகின்ற அந்த வேள்விச்சாலை. மூன்று இடங்கள். இந்த மூன்று இடங்கள்லையும் தமிழ் இருந்துச்சுன்னா தானே தமிழில் குடமுழுக்குன்ட்டு அர்த்தம், பொருளாகும்.